அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து டெட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்தாச்சு. ஸோ அந்த டெட்டு தே டெட் தேர்வை வந்து எப்படி எளிமையாக வந்து ஜெயிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களில் தான் தருவோம். அதே மாதிரி டெட் சார்ந்த நிறைய வீடியோக்களை வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வந்து பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து டெட்டு யாராச்சும் சேர்ந்து பாஸ் பண்ணணும்னு பிரியப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தரேன், WhatsApp link. அந்த WhatsApp லிங்க்கை வந்து டச் பண்ணி நீங்கள் வந்து கிளாஸ்க்குள்ளே வந்து வரலாம். கிளாஸஸை வந்து பார்த்திங்கன்னா வந்து கவனிக்கலாம். ஏன்னா கடந்த காலங்களில் டெட்டு நம்ம நம்மக்கிட்ட வந்து டெட்டு வந்து கிளாஸ் சேர்ந்தவங்க நம்ம எடுக்கக்கூடிய டெய்லி ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பர்ஃபெக்டாக முடித்தவங்க வந்து யாருமே நெகட்டிவ் ரிசல்ட்ஸே வந்து கிடையாது. ஸோ பாசிட்டிவ் ரிசல்ட்டு தான், ஈஸியாக வெல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து விருப்பப்படுறவங்க அந்த WhatsApp லிங்க்கில் வந்து டச் பண்ணி கிளாஸ்க்குள்ளே வந்து வரலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஓகேங்களா? கிளாஸஸ் எல்லாம் வந்து ஒர்த்தாக இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு டீச்சர்ஸ் தான் வந்து கிளாஸஸ் வந்து பண்ணுவாங்க. நிச்சயமாக வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த எண்பது நாட்களில் நம்ம வந்து நிச்சயமாக வந்து சக்ஸஸ் ஆயிடலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்துக்களும் வந்து யாருமே யாருக்குமே வந்து கிடையாது. Okay, right. ஆக்சுவலாக டெட்டு டெட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து யாருமே எதிர்பாராத வகையில் நேற்று வந்து வந்துருச்சு. இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டக்குள்ள விரைவில் வந்து டெட்டு தான் வந்து வரும் அப்படின்னு சொல்லி நான் பழைய வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். நீங்கள் எடுத்து பாருங்கள். அதுக்கு வந்து நிறைய பேர் உங்கள் சைட்லேருந்து கூட கமெண்ட்ஸ் வந்து போட்டீங்க, சார் டெட்டு ஆனுவல் பிளானர்லேயே இல்லை, எப்படி சார் டெட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, ஆனுவல் பிளானரில் சொல்லாத வித ஒரு விஷயத்தை வந்து TRB வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் டெட் சார்ந்த வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்காக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கமும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெட்ஸ் டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கையை வந்து விட்டாங்க. ஸோ இதே மாதிரி அறிவிப்பு தான் எஸ்ஜிடிக்கும் வந்து வரும். ஸோ டெட்டுக்கான அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் மந்த் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்லறை திருநாள் அந்த ப திருவிழா வந்து அந்த அந்த கல்லறை திருநாள் வந்து வர்றதுனால வந்து மதம் சார்ந்த அந்த பண்டிகை ஐ மீன் வந்து அது வந்து வர்றதுனால வந்து அதுக்கான அறிவிப்பு வந்து இன்னொரு ஒரு வாரம் அந்த எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாரம் தள்ளி போகவும் வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவரும் வந்து சொல்லியிருப்பார், அன்றைக்கி வந்து கல்லறை திருநாள் வந்து இருக்குது, அதனால் வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ கவர்மெண்ட் நிச்சயமாக அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒன்று ரெண்டில் நடக்க வாய்ப்புகள் வந்து குறைவு தான். அடுத்த வாரத்தில் வந்து நடக்க வந்து பாசிபிலிட்டி அதிகம். ஓகேங்களா? ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு எண்பது நாள் டைம் இருக்குது. இன்னும் வந்து கூடுதலாக இன்னொரு பத்து நாள் சேர்த்து வந்து ஒரு ஒரு ஒன் வீக் செவன் டேஸ் வரையும் சேர்த்து கிடைக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கூடுதலாக வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ டெட்டை பொறுத்தவரையிலையும் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிள் தான். நமக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல் வரலையுமே வந்து நைன்ட்டி மார்க் வந்து நமக்கு வந்து எலிஜிபிள் மார்க்காக வந்து இருந்துச்சு. டூ தௌசண்ட் டோ தேர்ட்டீனில் அந்த ஃபோர்டீனில் வந்து அந்த எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் வந்து மாற்றுறாங்க, எயிட்டி டூ மார்க்ஸாக வந்து மாற்றுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்கு வந்து இந்த டைம் மட்டும் ஒன் டைம் கன்செஷன் சொல்லிட்டு சிக்ஸ்டி மார்க் வந்து எலிஜிபிள் மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அது இந்த டைம் ஒன் டைம் கன்செஷன் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது குறைச்சிருக்காங்க. ஆனால் மற்ற யாருக்குமே வந்து குறைக்கல. ஓகேங்களா? So eighty two marks. So இந்த எயிட்டி டூ மார்க்ஸை வந்து எப்படி அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அதுக்கு வந்து வழிகள் வந்து இருக்குது. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணவே பண்ணாதீங்க. ஹார்ட் ஒர்க் வந்து என்றைக்குமே வந்து நமக்கு வந்து வெற்றியை தரதுல. ஸ்மார்ட் ஒர்க், யாரெல்லாம் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வெற்றின்றது வந்து நிச்சயம். ஸோ ஸ்மார்ட் ஒர்க்கை வந்து பண்ணுங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ இந்த சிலபஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தமிழ் எல்லாருக்குமே காமன். இந்த அறுபது மார்க், இந்த அறு அறுபது மார்க்கில் வந்து தமிழ் வந்து எல்லாருமே வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய எல்லாருமே டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தவங்களா தான் இருப்பீங்க. தமிழில் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து மதர் டங்கும் தமிழ் இருக்குது, த தாய்மொழியும் தமிழ் இருக்கிறதுனால நம்ம தமிழில் வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது தெரிஞ்சுட்டு தான் வந்து உள்ளே வந்து வரோம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் வந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரலையும் இருக்கக்கூடிய புக்ஸை வந்து நல்லா படிங்க. இப்போ சிக்ஸ் டு டுவெல்த் வரலையும் படித்தா போதுமா சார் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. சிக்ஸ் டு டென்த்தே வந்து போதும். ஓகேங்களா? அது பேப்பர் ஒனுக்கு வந்து ஃபோர்த் டு எயித் வரலையும் அதிகமான கொஷின்ஸ் வந்து வரும். நைன்த் டென்த்லேருந்து கொஷின் வரும். லெவன்த் டுவெல்த் வரலையும் இப்போ வந்து இந்த டைம் போகாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கடந்த டைம் வந்து எக்ஸாம் வச்சப்போ வந்து ஆன்லைன் எக்ஸாம்ஸாக வந்து கண்டக்ட் பண்ணாங்க. செஷன் செஷனாக இருந்துச்சு, பதினாலு செஷன் இருந்துச்சு. பதினாலு செஷன்னா பதினாலு விதமான கொஷின் பேப்பரை எடுக்கணும் அப்படின்றக்குள்ள வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் வரலையும் கவர் பண்ணி தான் அவங்க கொஷின் எடுக்கணும்னா. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் மட்டும் தான் வந்து நடக்க போகிறதுனால வந்து ஒரே கொஷின் பேப்பர் தான் செட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால சிக்ஸ் டு டென்த்து தான் வந்து நிச்சயமாக வந்து கவர் ஆக போகுது. இதில் வந்து யாருக்கும் எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஸோ சிக்ஸ் டு டென்த் வந்து நல்லா வந்து படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் டு எயித்தில் வந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து ஒரு அனலைஸ் பண்ணி படிங்க. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் வரையும் படிக்கிறது வந்து என்றைக்குமே வந்து முக்கியம் கிடையாதுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து நிச்சயமாக வந்து அனலைஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? Sir previous year question papers எங்கே சார் நான் அனலைஸ் பண்ணுறது, அது எங்கே சார் பார்க்குறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. டிஆர்பி வெப்சைட்லேயே இருக்குது. நீங்கள் லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாம், அதான் ஃபோர்டீன் பொசிஷன் செஷன்ஸாக வந்து நடந்திருக்கும் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு, அதுவே வந்து எடுத்து வந்து பாருங்கள், டவுன்லோட் பண்ணி வந்து பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு தேவையான தகவல்கள், அதாவது ரொட்டீனாக கேட்குற ஏரியாவில் தான் வந்து கேட்பாங்க. எக்ஸாம் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டட் ஏரியா தான் வந்து எக்ஸாம் வந்து அதிகமாக வந்து வரும். புது புது ஏரியாவாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு டாபிக் மட்டும் தான் புது புதுசாக வந்து உள்ளே வந்து வருமே தவிர மீதி வந்து ஆஸ் வெல் அஸ் ஒரு டுவெண்ட்டி கொஷின் வரையும் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி கேட்ட ஏரியாவில் தான் கேட்கறதுனால வந்து கொஷினை ஒரு அனலைஸ் பண்ணி நீங்களாக வந்து வந்து வாங்க. எங்க ஏன்னா வந்து எப்பயுமே வந்து அடுத்தவங்க சொல்கிறத விட நம்மளாக அனலைஸ் பண்ணுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்டரான இது. நிறைய பேர் கேட்கக்கூடிய டவுட்ஸ் வந்து இந்த எண்பது நாள் எங்களுக்கு போதுமா சார், இந்த எண்பது நாளில் நாங்கள் படித்து பாஸ் பண்ணிட முடியுமானா டெட்டை நூறு சதவீதம் எண்பது நாளில் கிளியர் பண்ண முடியும். ஒன்றும் பெரிய அளவுலலாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? தமிழ் ஆல்ரெடி நீங்கள் வந்து முடிச்சிட்டிங்க. நல்ல நல்லா ரிவைஸ் பண்ணிங்கன்னா தேர்ட்டி அவுட் ஆஃப் ஓகேங்களா டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி எயிட் கொஷின் நல்லா போடுறவங்க வந்து தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி கூட போடலாம். ஒரு சில தேர்வுகளில் தமிழ் தேர்வு கஷ்டமாக கேட்டிருக்காங்க தமிழ் கொஷின், ஒரு சில இடத்துல வந்து ஈஸியாக கேட்டிருக்காங்க. ஸோ பேலன்ஸ் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு twenty to twenty five questions வந்து போட்டுடலாம். இங்கிலீஷை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் பயப்படுறது இங்கிலீஷை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கிலீஷ்ன்றது ஒரு ஈஸியான லாங்குவேஜ், ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். தமிழ் அளவுக்கு வந்து அவ்வளோ பெரிய கண்டென்ட்டை வந்து இங்கிலீஷில் வந்து படிக்கவே தேவையில்லை. சும்மா சிம்பிளான டாபிக்ஸ் தான் எல்லாமே வந்து சிம்பிளான ஏரியாஸ் தான். ஆனால் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து அந்த இங்கிலீஷ் மேலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பயம், ஓகேங்களா? ஸோ ஒரு சின்ன அறியாமை, அதனால தான் வந்து இங்கிலீஷை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் இங்கிலீஷ் வந்து அப்படி ஸ்கிப் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்மளதுல நிறைய வீடியோஸ் வந்து இங்கிலீஷ் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அதை அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே டுவெல் டு டுவெண்ட்டி மார்க்ஸ் சொல்லி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ புக்ஸை நல்லா பாருங்கள். இங்கிலீஷ் புக்ஸை வந்து எடுத்து புக் பேக்கில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து பாருங்கள். நிச்சயமாக வந்து இங்கிலீஷில் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இது ரெண்டுமே common, paper one and paper two, இது ரெண்டு எல்லாருக்குமே வந்து இது ரெண்டுமே வந்து காமனான சிலபஸ். ஓகேங்களா? அதனால் வந்து இதில் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுன்றதை பாருங்கள். இதிலே நீங்கள் வந்து sixty out of fifty five fifty six அந்த மாதிரி வந்து ஸ்கோர் பண்ணிடுறீங்க அப்படின்றக்குள்ள வந்து மீதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீதி இருக்கக்கூடிய நைன்ட்டி கொஷின்ஸ்க்கு வந்து வெறும் ஏ ஆப்ஷனே போட்டிங்கன்னா கூட வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். எயிட்டி டூ மார்க் தான் நம்மளுக்கு வந்து பாஸ் மார்க். ஓகேங்களா? இன்னும் ரிமைனிங் வந்து நம்ம வந்து எவ்வளோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் வந்து ஆல்ரெடி இதில் எடுத்துட்டோம்னா டுவெண்ட்டி செவன் மார்க்ஸ் தான் வந்து நம்மளுக்கு தேவை. ஏ கொஷின் அதாவது வந்து அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் மார்க் வந்து நைன்ட்டி அவுட் ஆஃப் நம்மளுக்கு வந்து ஒரு பத்து கொஷின் கூட தெரிஞ்சது வந்திருக்காதா? நிச்சயமாக வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது நம்மளுக்கு பாஸ் பண்ணுறது வந்து ஈஸி தான். ஓகேங்களா? அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் ஈஸி தான். இப்போ ஒரு நீங்கள் வந்து பேப்பர் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சோசியல் இவிஎஸ்ன்னு சொல்லி தேர்ட்டி மார்க்ஸ் வந்து கேட்குறாங்க கேட்குறாங்க. சிம்பிள் சயின்ஸ் சோசியலாக இருக்கும் அது. ஓகேங்களா? இவிஎஸ் ரிலேட்டட். இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேப்பர் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மேஜருக்கு வந்து maths and science major, physics, chemistry, botany, zoology, மேக்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பேப்பர் டூவில் வந்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து கம்பல்சரி. ஜாகிரபி ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் வந்து சிக்ஸ்டி மார்க் வந்து கம்பல்சரி. இந்த லாங்குவேஜ் வந்து யாரெல்லாம் வந்து தமிழ் இங்கிலீஷ் வந்து வச்சிருக்கீங்களோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ்டி மார்க் வந்து ஒன்று தமிழ் மேக்ஸ் சயின்ஸ் வந்து எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோசியல் சயின்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் காமனான தகவல்கள் தான், தெரிஞ்ச தகவல்கள் தான். ஓகேங்களா? இதை வந்து நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னா வந்து இப்போ ஒரு செகண்டரி கிரேட் டீச்சருக்கு வந்து ஐ மீன் பேப்பர் ஒன்றுக்கு நீங்கள் படிக்கிறீங்கன்னா வந்து ஃபோர்த் டு எயித் வரலையும் இருக்கக்கூடிய அந்த புக் ஐ மீன் வந்து புக் பேக் கொஷின்ஸை வந்து எப்பயுமே படிச்சிருங்க, ரொம்ப முக்கியம். புக் பேக்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? அதே மாதிரி மீள் பார்வைன்னு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு பாடத்துக்கு பேக் சைட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மீள் பார்வை வந்து கொடுத்துருப்பாங்க, ரீகேப் ரிவ்யூ. ஓகேங்களா? ஸோ அதை வந்து கொடுத்துருப்பாங்க, அதை நல்லா பாருங்க. புக் இன்சைடில் இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு தெரியுமா டூ you know area, இந்த ஏரியாவை வந்து நல்லா வந்து படிங்க, கலர்ஃபுல்லான ஏரியாவை வந்து பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து twenty to twenty five questions வந்து கவர் ஆகிடும். எப்பயுமே டஃப்பாக ஒரு அஞ்சு கொஷின் கேட்பாங்க, நம்மளுக்கு தெரியாத உள்ளேருந்து அஞ்சு கொஷின் வந்து கேட்பாங்க. அந்த அஞ்சு கொஷினுக்காக நீங்கள் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு மீதி இருக்கிற கொஷினுக்கு வந்து உங்களுடைய டயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அந்த கஷ்டமான ஏரியாவை நோக்கி அவங்களுடைய படிப்பு வந்து இருக்கும், அதுவே படிப்பாங்க. அந்த அஞ்சு கொஷின் அவங்களால பியூராக நல்லா பண்ணிடுவாங்க. ஆனால் சிம்பிளான கொஷினில் தப்பு பண்ணிட்டே போயிடுவாங்க. ஸோ அதனால சிம்பிளான கொஷின்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வைங்க. சிம்பிளான கொஷின்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். அது பார்க்கறது தான் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து நிச்சயமாக வந்து தரும். ஓகேங்களா? ஸோ சோசியல்லையும் நீங்கள் இந்த மாதிரி தான் அணுகணும், சயின்ஸும் இந்த மாதிரி தான் வந்து அணுகணும். சயின்ஸு சோசியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டட் டாபிக்ஸ் தான் கொஷின் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து பழைய கொஷின்ஸை வந்து எடுத்து ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த ரிப்பீட்டட் டாபிக்ஸ் வந்து எது எதுலேருந்தெல்லாம் கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேர்ல்டு ஜாகிரபி, வேர்ல்டு ஹிஸ்ட்ரியிலேருந்து நிச்சயமாக வந்து கொஷின் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ டு ஃபைவ் கொஷின் சொல்லியும் கேட்பாங்க. ஆனால் நைன்த்து டென்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு ஹிஸ்ட்ரி, வேர்ல்டு ஜாகிரபி தான் வந்து அதிகமாக வந்து இருக்கும். டென்த்தில் வந்து இந்தியன் ஜாகிரபி அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த செவன்த் எயித்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வேர்ல்டு ஜாகிரபி கொஞ்சம் வந்து வரும். ஓகேங்களா? ஆனால் வேர்ல்டு ஹிஸ்ட்ரியும் வந்து வரும். அதுலேருந்து ஒரு நாலஞ்சு கொஷின் கேட்பாங்க. அதில் மேக்ஸிமம் அந்த நாலஞ்சு கொஷினில் வந்து ஒரு மூணு கொஷின் வரையும் புக் பேக் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அந்த புக் பேக்கை வந்து புக் பேக்கை படிக்காமல் எதையும் படிக்காதீங்க தயவு செஞ்சு. ஓகேங்களா? புக் பேக்கை வந்து ஃபர்ஸ்ட் வந்து தெள்ள தெளிவாக படிங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும், ஒரு சக்ஸஸை வந்து நிச்சயமாக வந்து தரும். ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுற அளவுக்கு மார்க் வந்து இந்த நாள் இந்த சப்ஜெக்ட்லேயே எடுத்து வந்து எடுத்துருவீங்க. இப்போ பேப்பர் ஒன்றை பொறுத்தவரையும் தமிழ், இங்கிலீஷ் சிக்ஸ்டி மார்க்ஸ். ஓகேங்களா? இவிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி நைன்ட்டி மார்க்ஸ். ஓகேங்களா? இந்த நைன்ட்டியில் நீங்கள் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் போடுற அளவுக்கு வந்து ரெடி ஆயிடலாம், நூறு சதவீதம் ரெடி ஆயிடலாம். ஓகேங்களா? மீதி இருக்கிறதுக்கெல்லாம் ஏ ஆப்ஷனே போட்டால் கூட நீங்கள் பாஸ். நமக்கு தேவை எயிட்டி டூ எலிஜிபிலிட்டி மார்க். ஓகேங்களா? இதை வச்சு வேறு எதுவுமே வந்து நமக்கு வந்து ஒரு ரேங்க்ல முன்னாடி வர்றதோ இல்லை போஸ்டிங் ப்ரிஃபரன்ஸோ இது இல்லை. ஜஸ்ட் இது டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், நம்ம டீச்சர் டீச்சர் ஆகிறதுக்கான ஒரு டெஸ்ட். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு வரலையும் இதில் போஸ்டிங்கே போட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து எலிஜி அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்னு புதுசாக ஒரு எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. அது கம்பல்சரின்றது இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இது வந்து வெறும் எலிஜிபிலிட்டி தான். அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வந்து தனியாக வந்து நம்ம எப்போன்றது வந்து நிச்சயமாக வந்து பார்த்து கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இங்கிலீஷில் நான் சொன்னேன், இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீனான ஏரியாஸ் தான் கொஸ்டின் வந்து வரும். இப்போ ஆத்தர் டீட்டெயில்ஸு, அதே மாதிரி புக் பேக்கில் இருக்கக்கூடிய அந்த கிராமர்ஸு, ஸோ இது ரிலேட்டடாக தான் வந்து கொஸ்டின் வரும். இப்போ ஒன்று ஒரு ப்ரோஸ்லோ போய்ட்ரிலேயோ சப்ளிமெண்ட்ரிலேயோ கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அந்த ப்ரோஸ் ரிலேட்டடாக புக் பேக்கில் இருக்கக்கூடியது, அந்த பொயிட்ரி ரிலேட்டடாக புக் பேக்கில் இருக்கக்கூடியது, சப்ளிமெண்ட்ரி ரிலேட்டடாக புக் பேக்கில் இருக்கிறது தான் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இங்கிலீஷில் ஸ்கோர் பண்ணுறதும் வந்து உங்களுக்கு வந்து ஈஸி தான். இப்போ பேப்பர் டூவை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஆர்ட்ஸ் மேஜர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம், சோசியல் சயின்ஸை வந்து இப்போ இதை எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து Tamil thirty, English thirty, social வந்து சிக்ஸ்டி, இந்த ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்கனாவே இதுலேயே வந்து நீங்கள் ஹண்ட்ரட் மார்க் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? இதில் வந்து செலக்டடாக படிங்க. நான் சொன்ன மாதிரி வந்து புக் பேக்கை வந்து முடிங்க, மீள் பறவையை வந்து முடிங்க. அதே மாதிரி வந்து புக் இன் சைடில் வந்து டூ you know area, அந்த கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்கக்கூடிய லெட்டர்ஸு நமக்கு பார்த்தாவே இது முக்கியம்னு தெரியும். காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த ஹேபிட் வந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்துடும். நமக்கு இதெல்லாம் முக்கியம், இதெல்லாம் வந்து முக்கியம் இல்லைன்றது வந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து வந்துடும். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிக்கலாம். ஸோ இந்த சைக்காலஜியோட ரோல் வந்து நமக்கு வந்து எதுக்காக தேவை, இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுடைய மெயின் எக்ஸாமில் சைக்காலஜி வரப்போகிறதில்ல. உங்களுடைய அப்பாயின்மெண்ட் எக்ஸாமில் பேப்பர் ஒன்றுக்கோ இல்லை பேப்பர் டூக்கோ வந்து உங்களுக்கு வந்து சைக்காலஜி வந்து வரப்போகிறதில்ல. ஸோ சைக்காலஜியோட ஒரு இம்பாக்ட் வந்து உள்ள தேவையான என்னை பொறுத்தவரையும் தேவையே கிடையாது.
சைக்காலஜி இல்லாமல் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். ஆனால் சைக்காலஜி நமக்கு தேவைன்ற பட்சத்தில் வந்து பேப்பர் ஒன்றுக்கு வந்து கவர்மெண்ட்டோட டெக்ஸ்ட் புக்கே இருக்குது. ஓகேங்களா? பேப்பர் ஒன்றுக்கு. ஸோ அந்த புக்கை வாங்கி படிங்க. அந்த புக்கை வந்து வாங்கி படித்தா நம்ம வந்து nearly twenty to twenty five marks சொல்லி எடுக்கலாம். ஒன்றுமே இல்லைனா கூட ஃபிஃப்டீன் மார்க்ஸ் வந்து எடுக்கலாம். பிஎட் சைக்காலஜியை பொறுத்தவரை இப்போ அப்டேட்டட் சை புக்கு இப்போ ஆஃப்டர் டூ டுவெண்ட்டிக்கு அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் புக் வந்து மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ்ட் அந்த புக்கை வந்து படிங்க. நிச்சயமாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் சொல்லி நம்ம கரெக்டாக போட்டுடலாம். நல்லா படிச்சிங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் சொல்லியும் போடலாம். நம்ம என்னதான் பிஎட் சைக்காலஜி வந்து எங்கேருந்து படித்தாலும் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புரியாத தெரியாத ஏரியாவிலேருந்தே வர மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி நம்ம படிச்சுக்குள்ள இந்த சைக்காலஜி வந்து வேறு, இப்போ இருக்கக்கூடிய சைக்காலஜி வந்து வேறு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் இதுக்கும் வந்து நீங்கள் சோர்ஸ் புக்ஸ் எல்லாம் வந்து கடையில் வந்து கிடைக்கும், அது வந்து வாங்கி படிக்கலாம் சைக்காலஜி வந்து தேவைன்ற பட்சத்தில். ஆனால் சைக்காலஜி ரோல் உள்ளே வந்து தான் நம்ம வந்து பாஸ் பண்ணுமானா அது வந்து தேவையே இல்லைங்க. சைக்காலஜி இல்லாமையே நம்மளால் வந்து ஈஸியாக பாஸ் பாஸ் பண்ண முடியும். இப்போ என்ன காரணம், இப்போ சைக்காலஜி வந்து உள்ளே கொண்டு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபியூச்சரில் ஒரு எக்ஸாம் வந்து வரப்போகுது, ஒரு அப்பாயின்மெண்ட் எக்ஸாமில் நம்ம சைக்காலஜி வேணும்னா நம்ம உசுரை கொடுத்து சைக்காலஜி படிக்கலாம். ஆனால் அங்கே வரவே போகிறதில்ல. உங்களுக்கு வந்து இதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு எஸ்ஜிடியில் கேட்க போகிறோம், செகண்ட் கிரேடுக்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாமில் வந்து இந்த சப்ஜெக்ட்ஸை தான் கேட்க போகிறோம். அப்படின்றக்குள்ள வந்து நீங்கள் சைக்காலஜி படிக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்கள் வந்து இது படிச்சிங்கனாவே இது இதில் இன்னும் உழைப்பை இன்னும் கூடுதலாக போடுங்க. ஒரு டைமுக்கு இன்னும் ரெண்டு டைம் மூணு டைம் நாலு டைம் வந்து படிங்க, ஈஸியாக சக்ஸஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? வெற்றின்றது வந்து உங்களுக்கு வந்து ஈஸி தான். எப்பயுமே வந்து இந்த மலை மலர்னு சொல்லிட்டு வந்து இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்கிறது நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வந்து எல்லா கடையிலையும் கிடைக்குதுன்னு சொல்லி மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் வந்து ஆயிரம் ரூபாய் தான், இந்த மெட்டீரியல் ஐநூறுரூபா தான், இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துட்றாங்க அப்படின்னு மெட்டீரியலை வாங்கி படிக்கிறத வந்து விட்டுருங்க. எப்பயுமே இந்த புதுசாக காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குள்ளே புதுசாக வரவங்க தான் மெட்டீரியல்ஸை பயங்கரமாக தேடுவாங்க. இப்போ வந்து டெக்ஸ்ட் புக் தாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நம்ம வந்து சக்ஸஸ் ஒன்று ஆகணும்னா டெக்ஸ்ட் புக்கை தான் பியூராக படிக்கணும். எல்லா டெக்ஸ்ட் புக்கும் ஃப்ரீயாக நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த இப்போ டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஒரு சிலபஸை வந்து நம்ம வந்து ஒரு மெட்டீரியலுக்குள்ள வந்து அடக்கி கொடுத்துடலாம், ஒரு சிம்பிள் ஏரியா. பட் ஆனால் இந்த டெட் டெட் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் அவன் சிம்பிளாக கொடுத்துறான் பாருங்க. One to eighth book, one to tenth புக்குன்னு சிம்பிளாக கொடுத்துட்றான். ஒன் டு ஃபிஃப்த் புக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேப்பர் ஒன்ல கொடுக்குறான். ஒன் டு எயித் புக்குன்னு வந்து பேப்பர் டூ கொடுக்குறான். அவன் வந்து எயித் வல்லியமா கேட்குறான், டென்த் வல்லியுமே கேட்குறான், ஃபிஃப்த் வல்லியமா கேட்குறான், டென்த் வல்லியுமே கேட்குறான். அப்படி இருக்கல அவ்வளோ புக்கையும் தூக்கி ஒரு இதில் வந்து கொடுக்க முடியாது. ஓகேங்களா? உங்களுக்கு நேரடியான கொஸ்டின் வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் மெட்டீரியல் படிச்சாவே போதும். இப்போ இந்தியாவின் தலைநகரம் எது? புதுடெல்லி, இது மெட்டீரியல் இருக்கும். ஆனால் கூற்றுகள் வந்து கேட்கும்போது நீங்கள் புக்கை தெளிவாக படித்தா மட்டும்தான் கூற்றுகள் அந்த கொஷினை வந்து போட முடியும். ஓகேங்களா? அந்த அசெஷன் ரீசன் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நல்லா வந்து படித்தா மட்டும்தான் நம்ம போட முடியும். அதனால புக்ஸை படிங்க தயவு செஞ்சு. புக்ஸை வந்து எந்த மெட்டீரியலையும் ரெஃபர் பண்ணாதீங்க, எந்த மார்க்கெட் கைடையும் வாங்காதீங்க, புக்ஸை மட்டும் வந்து படிங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, நிச்சயமாக வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த நான் ஆல்ரெடி சொன்னேன், ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் வந்து ஸ்மார்ட் ஒர்க் தான் பெட்டர். என்றைக்குமே வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ண கற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாமும் வந்து கொஞ்சம் டிலே வந்து ஆகும். ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் அதிகமான எஃபோர்ட் போடுங்க. கொஞ்சம் தான் புக்கு, ஈஸியாக படிச்சுட்டு போகலாம். பேப்பர் டூக்கு வந்து நீங்கள் போகிறீங்களா, சோசியல் சயின்ஸ்க்கு அதிகமான ஆர்ட்ஸ் மேஜர் வந்து போடுங்க. அறுபது மார்க் ஒரே சப்ஜெக்ட். அந்த ஒரு நம்ம ஃபிஃப்த்துலேருந்து அதாவது சிக்ஸ் டு டென்த்து புக்கு வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக ஐம்பத்தெட்டு கொஸ்டின் வந்துடும். ஈஸியாக அட்டன் பண்ணிட்டு நீங்கள் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். வேறு சப்ஜெக்டோட ரோலே வந்து தேவையில்லை. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பேப்பர் ஒன்றுக்கு வந்து உள்ள வரீங்களா, மேக்ஸ் உங்களுக்கு ரொம்ப டஃபாக ஃபீல் பண்ணுறீங்களா, இது சயின்ஸும் சோசியல் வந்து இவிஎஸ்ன்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபோர்த்து டு எயித் வரையும் கிளியராக நல்லா படிச்சுக்கோங்க. நிச்சயமாக அதுலேருந்து கொஸ்டின் வந்து வரும். நமக்கு ஒரு டுவெண்ட்டி டூ கொஸ்டின்ஸ் ஆகுது வரும், அதுவே போதும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷை எந்த வகையிலையும் எப்பயுமே வந்து ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ எஸ்ஜிடியில் கூட பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் நம்ம ஸ்டூடெண்ட் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலே அதிகமான ஸ்டூடெண்ட் நம்மகிட்ட தான் வந்து செலக்ட் ஆனாங்க. ஸோ மற்ற இடங்கள்ல இல்லாத நம்மகிட்ட வந்து ஏன் ஈஸியாக வந்து வந்துட்டாங்கன்னா வந்து மற்ற இடங்கள்லாம் இங்கிலீஷை ஸ்கிப் பண்ணிட்டு போனாங்க. ஆனால் நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து ஹையஸ்ட்டாக நான் தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி போடுவாங்கன்னு நினச்சேன், போடல, டுவெண்ட்டி நைன் வரையும் போட்டாங்க. பட் லோயஸ்ட்டாக twenty two twenty three questions வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து நம்ம அவ்வளோ டெப்த்தாக வந்து கொடுத்தோம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து பர்ஃபெக்டாக வந்து கொடுத்தோம். ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய சாதனையை வந்து ஸோ மாணவர்களால் படைக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றின்னு தான் இதை நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் தான் அவங்களுக்கு வந்து வெற்றியை தந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டென் டு டுவெல் டேஸ் முன்னாடி வந்து எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் நீங்களும் அந்த பட்டியலில் வந்து இணையணும். ஸோ அதனால் வந்து நல்லபடியாக வந்து பண்ணுங்கள், நிச்சயமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். வெற்றின்றது உங்கள் கைவசம் தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.